ஹாஃப் அன் ஹவர் ஆகும். எங்க உட்காருவோம்? கீழே உட்காந்துருவோம் போய். வாங்க.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
எது ரெண்டு போயிட்டான் சுகந்தி போயிட்டுறியா? எங்க உட்காருன்னு சொல்லுங்க. வா சுகந்தி, கா பாத்துட்டு வா. ஸ்ரீ சித்தராய சுவாமிக்கு ஜெய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. திருப்பரம் குன்றத்து பெருமாளுக்கு அரோரா. திரு சந்திராதிபதி முருகனுக்கு அரோரா. திரு அருள்முடி வந்த வடிவாள சுவாமிக்கு அரோரா. திருப்படியூர் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோரா. திரு வேரத்துறை சுவாமிநாத சுவாமி கரோரா. திரு தனியேச பெருமாள் கரோரா. திரு பழமுச்சொல்லாண்டவர் கரோரா. திரு குன்றூர் முன்றுவேலும் குமரேச பெருமாள் கரோரா. பத்துமலையான் கரோரா. தண்ணீர் மலையான் கரோரா. ஹாங்காங் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி கரோரா. ஹாங்காங் ஸ்ரீ வள்ளி தேவன சுவாமி கல்யாண ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி கரோரா. பத்துமலை முருகனுக்கு கரோரா. தண்ணீர் மலையான் கரோரா. குருநாதர் கருணா பெருமான் தொடரே சரம் சரம். வள்ளிமலை திருப்பூர் சத்யானந்த சுவாமி கரோரா. சாதுரா மகாராஜ் விஜய். அதேபோல செங்கலாப்ப கரோரா. பாம்பன் சுவாமி கரோரா. அருள்மலை வாரியார் சுவாமி கரோரா. அனைத்து ஆச்சாரிய குருமார் குருநாதர் அருளானந்த திருடைய சரம் சரம். அடுத்து முருகடியார் திருடைய சரம் சரம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோரா. எழும்போதும் வேலும் என்பவன் இருந்தே மணி தொடும்போதும் வேலும் என்பவன் தொழுதே உருகி அழும்போதும் வேலும் என்பவன் அடியனோடு விழும்போதும் வேலும் என் சேவலும் என்பன் செந்தில் வேலவனை பழனி ஆண்டவன் எழும்போதும் எழுந்தே மணி தொடும்போதும் தொழுதே உருகி எழும்போதும் அடியனோடு விழும்போதும் வேலும் எனும் சேவலும் என்பன் செந்தில் வேலவனே பழனி ஆண்டவனே வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. முருகாஜனம். மீனாட்சி பாருங்க, பிள்ளையார் பாட்டு அடுத்து முத்தை பேர்.
ஆ கேக்கு. ம் சார். வெற்றிவேல் முருகனுக்கு அருள். மாடி ஏறி வந்தேன் கிடைக்கிறேன். சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். உம்பத்தரு தென்மணி கசிவாய். அண்ணா ஒரே நிமிஷம். சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். உம்பத்தரு தென்மணி கசிவாகி ஒன்கடலில் தேன் முத துணர்வூரி உன்பரசத்தே பருகி பலகம் உந்தன் உயிர் காதல் ஊற்று. ஆச்சி பாடுறீங்களா?
ஆ நான் பாடுறேன் ஆச்சி. உம்பர் தரு தேனு மணி கசிவாகி பொன்கடலில் தேனமுதத்து உணர்வூரி இன்ப ரசத்தே பருகி பல காலம் எந்த உயிர்க்கு ஆதரவு உற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்து அணை தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முக பெருமாளே. ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய்.
முத்தை தரு பாடுறீங்களா?
வெற்றிவேல் ஆ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து வர்க்க தமரர் மடி பேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதர் பட்டப்பகல் வட்ட திகிரில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மிச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தல் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிமுற நித்த பதமைத்து பைரவி திக்கட்க நடிக்க கடுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்க திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை கொற்புற்று எழ நற்பற்ற அவனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுவர் பட்சத்தோடு ரட்சித்தருள்வர் இந்நாளே மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசன்.
ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களை பணிந்து இந்த வாரம் வழிபாடு ஆரம்பிக்கலாம். இந்த வாரமும் எல்லா வாரங்களும் போட ஆறு திருப்புகழ் பாடல்கள் எண்ணூத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது வரை இந்த பாடல்களை பாராயணம் செய்து எம்பெருமான் திருடி சமர்ப்பணம் செய்யும் முருகாச்சலம். முதல்ல எண்ணூத்தி இருபத்தி நாலு மீனாட்சி யார் பாடுறீங்க? நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி வேற யார் பாடுறீங்களா? வேற யார் பாடுறேன்னு சொல்லுங்க, இல்லாட்டி அவங்க ரெண்டு பேரும் பாடுவாங்க. ஆ மீனாட்சி நடராஜாச்சி பாடுங்க. Twenty four.
வெற்றி ஆ சரி அண்ணே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சோமநாதன் மடம் அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. முருகா, அடியேனுக்கு உபதேச ஞானவாளை தந்து எனது உட்பகை தீர அருள் புரிவீர். தன தன தான தான தன தனன தான தான தன தனன தான தான தன தான. ஒரு வழி படாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோக அனுபோகம். உடலும் உயிர் தானுமாய் உன் உணர்வில் ஒரு கால் இராத உலமும் நெகிழ்வு ஆகுமாறு அடியேனுக்கு அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப கணகோப யமபடரை மோது மோன உரையில் உபதேச வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே முருகா. அறிவை ஒரு பாகம் ஆன அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர் குலகாலன் ஆகும் அரியதவ ராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும் முருக ஒரு சூரர் சேனை முறிய வடமேறு வீழ முகரச்சல ராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே.
எனது பகை தீர நீயும் அருள்வாயே. இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப கணகோப யமபடரை மோது மோன உரையில் உபதேச வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. முருக ஒரு சூரர் சேனை முறிய வடமேறு வீழ முகர சலராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. சோமநாதன் மடமேவும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
ரொம்ப பிரமாதம் பண்ணீங்க. இந்த பாட்டுல
நன்றிண்ணே.
ஒட்டுமொத்த உச்சமே அந்த கடைசி அடிதான். என்ன கோடி முறை கருதினாலும் உம் சுவாமிகிட்ட போய் உங்க நம்ம பசங்களே ரெண்டு ரூபா மூணு ரூபா கேட்டா நம்ம பொறுமையா இருக்கும்.
ம்
அஞ்சாவது தடவை கேட்டா கோவம் வருது, பத்தாவது தடவை கேட்டா எரிச்சல கத்துறோம். சுவாமிகிட்ட போய் கோடி தடவை ஒரே விஷயம் திருப்பி திருப்பி கேட்கிறோம், சுவாமி ஒரு கோவம் கூட பட மாட்டாரு.
ஆமா.
அதான் கோடி முறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாள். இந்த பாட்டு தான் பாடத்து பாடலுடைய உச்சம். ரெண்டாவது, அருணகிரிநாதருக்கு அருணகிரி அப்படிதான் அவருடைய பேர், சரியா? அருணகிரி நாதர்னு பேர் கொடுத்தது சுவாமி. அந்த அப்படி அவர் வந்து எந்த மனிதனுமே பாடல.
ம்
சோமநாட மா சோ அந்த சோமநாத மடத்துல இருக்க அவருடைய அந்த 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 முருக பக்தரை பத்தி அந்த பாட்டுல பாடுறாரு. இப்படி பல அற்புதங்கள் இருந்த பிரமாதமான பாடல். நான் பொருள் சொல்லியிருக்கேன், கேட்டு பாருங்க, டீட்டெயிலாக இருக்கும். முருகாசனம்.
சரி அண்ணே. முருகா.
அடுத்தது எண்ணூத்தி இருபத்தஞ்சு, உரை ஒளிந்தது என்ற சோ துவங்கும் திரியம்பகபுரத்து புறத்து திருப்பூர். ஆஹ் மீனா சேச்சி பாடுங்க.
ஆ சரி. வெற்றிவேல் முருகனுக்கு திரியம்பகபுரம் முருகனுக்கு அரோகரா. முருகா விலைமாதர் மயிலார அருள்வாய். தனன தந்தன தனதன தனதன தனன தந்தன தனதன தனதன தனன தந்தன தனதன தனதன தனதான. உரை ஒளிந்து நின்றவர் பொருள் எளிது என உணர்வு கண்டு பின் திரவிய இகலருள் ஒருவர் நண்பு அடைந்து உளத்திரள் கவர் கொடு பொருள் தேடி உளம் மகிழ்ந்து வந்து உரிமையில் நினைவுறு சகல இந்திர தந்திரமும் பல விலை மகள் உபய கொங்கையும் உலகிதம் எழ மிக உறவு ஆயே உற மிக உறவு ஆயே விர அன்புடன் விரக அன்புடன் பரிமள மிக உளம் முழுகி நன்றி ஒன்றிட மலரமளியில் வெகுவிதம் புரிந்த அமர் ஒரு சமயம் அது ஒரு நாளே. நினை பிழைத்தளம் பிழை தனம் கவர்ந்திடு பல மனதியர் அயல் தனங்களும் தனது என நினைபவர் வெகுளியின் கண் நின்று இழிதொழில் அது அற அரு அது உற அருள்வாயே. செருகு செரு நினைந்திடும் சினவழி அசுரர்கள் முகம் முடிந்திடும்படி ஏழு பொழுது இடை ஜெகம் அடங்கலும் பயமற மயில் மிசை த தனில் ஏறி பயமற மயில் மிசை தனில் ஏறி திகு திகு திகுந் திகு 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 தெனன் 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 தென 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 திமி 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 திம் திமி திமிந்தி திமிந்தி திமி திமி என வருபூதம் கரை இறந் இறந்திடும் கடலென மருவிய உதிரம் உண்டும் உண்டிட அமர்புரிபவ கலவி அன்புடன் புறமகள் தழுவிய முருகோனே. கணம் உறும் திரியம்பகபுரம் மருவிய கௌரி தந்த கந்த ஆறுமுக என இருகழல் பணிந்து நின்று அமரர்கள் தொழவல பெருமாளே. விளை தனம் கவர்ந்திடு பல மனதியர் அயல் தனங்களும் தனது என நினைப்பவர் வெகுளியின் கண் நின்று இது விழித்தொழில் அது உற அருள்வாயே. கணம் முறும் திரியம் திரியம்பகபுரம் அருவிய கௌரி தந்த கந்த ஆறுமுக என இரு கடல் பணிந்து நின்று அமரர்கள் தொழவல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம் அண்ணா கேட்டது.
சிறப்பு முருகாசரணம். அடுத்து எண்ணூத்தி இருபத்தி ஆறு சிக்கல் தல் திருப்புகழ் கண்ணல் ஒத்த.
நன்றி அண்ணா. அண்ணா இருபத்தி ஏழு நான் மனப்பாடம் பண்ணிருக்கேன், அதுவும் பாட்டு.
சரி ஓகே. இருபத்தி ஆறு மீனாட்சி பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிக்கல் சிங்காரவேலருக்கு அரகரோகரா. முருகா விலை மாத ராசியில் விழாமல் அருள்வாய் முருகா. தன்ன தத்த தனத்த தானன தன்ன தத்த தனத்த தானன தன்ன தத்த தனத்த தானன தனதான. கண்ணல் ஒத்த மொழிச்சொல் வேசியர் வன்மனத்தை உருக்கு லீலையர் கண் வெருட்டி விழித்த பார்வையர் இதமாக இதமாக கையில் உற்ற பொருட்கள் யாவையும் வையென கைவிரிக்கும் வீணியர் கைகள் பற்றி இழுத்து மார்முலை தனில் வீழ பின்னி விட்ட சடைக்கு உள்ளே மலர் தன்னை வைத்து முடிப்பை நீ அவிழ் என்னும் அற்ப குணத்தர் ஆசையில் உழலாமல் பெய்யும் முத்தமிழில் தயாபர என்ன முத்தர் துதிக்கவே மகிழ் பிஞ்ஞகர்க்கு உரை செப்பு நாயக அருள் தாராய். வன்னி ஒத்த படைக்கல ஆதிய துண்ணு கைக்கொள் அரக்கர் மாமுடி மண்ணிலற்று விழச்செய் மாதவன் மருகோனே. மண்ணு பைப்பணி உற்ற நீள்விடம் என்ன விட்டு முடுக்கு சூரனை மல்புடற்று முருட்டு மார்பு அற அடைவாக.
சென்னி பற்றி அறுத்த கூறிய மின் இழைத்த திறத்த வேலவ செய்ய பொன்புண வெற்புமான் அணை மணி மார்பா. செய்ய பொன்புண வெற்புமான் அணை மணி மார்பா. செம்மணத்தர் மிகுத்த மாதவர் நன்மை பெற்ற உலத்திலே மலர் செல்வ சிக்கல் நகர்கொள் உள்மேவிய பெருமாளே அருள் தாராய். பெய்யும் முத்தமிழில் தயாபர என்ன முத்தர் துதிக்கவே மகிழ் விஞ்ஞகர்க்கு உயர் உரை செப்பு நாயக அருள் தாராய். செம்மணத்தவர் மிகுத்த மாதவர் நன்மை பெற்ற உலத்திலே மலர் செல்வ சிக்கல் நகர்கொள் உள் மேவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
முருகாசனம் பிரமா பாண்டிங்க. ரைட்டு, அடுத்து எண்ணூத்தி இருபத்தி ஏழு புலவர் ரட்சி மீனாட்சி பாடுங்க.
ஆ நன்றி. சிக்கல் சிங்காரவேலனுக்கு அரோகரா. முருகா, தேவர் இருது திருவடிகளே எனக்கு புகலிடம். உமது அருட்பார்வையால் பேரின்ப வாழ்வை தந்து அருள். தனதன தத்த தந்தான தானன தனதன தத்த தந்தான தானன தனதன தத்த தந்தான தானன தனதான. உழவரை ரட்சிக்கும் தாருவே மதுரித குணவெற்பு ஒக்கும் பூமார் முளை பொறு புய திக்கு எட்டும் போய் உலாவிய புகழாளா. ஒரு அரு நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கு ஒப்பு உண்டோ எனா நல பொருள்கள் நிறைத்து செம்பாகமாகிய கவி பாடி கவி பாடி விலையில் விலையில் தமிழ் சொற்கு உன்போல் உதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வு எனும் வெறிகள் உளுத்தற்கு என்பாடு கூறிட கூறிடு மிடி தீர. மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் என பற்றும் வேத ஏன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. முருகா, விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இலகிய வெற்றி செந்தாமம் மார்புய சிலை நுதல் ஒரு சிலை நுதல் மைக்கண் சிந்தூர வாழ்நுதல் இமய மகட்கு சந்தானமாகிய முருகோனே. இளைய கொடி சிக்கும் பாக சாதனன் உதவும் ஒரு திக்கும் சீலநாயக எழிலி எழில் பற்றும் காயமாயவன் மருகோனே. அலர் தரு புட்பத்து உண்டாகும் வாசனை திசைதோறும் முப்பத்து எங்காதம் வீசிய அணிபொழிலுக்கு சஞ்சார மாமளி இசையாலே. அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே.
வாழ்வு எனும் வெறிகொள் உளுத்தற்கு என்பாடு கூறிடு மிடி தீர மிக அருமைப்பட்டு உன்பாத தாமரை சரணம் என பற்றும் வேத ஏன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே முருகா. விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. அலர்தரு புட்பத்து உண்டாகும் வாசனை திசைதொரு முப்பத்து என்காதம் வீசிய அணி பொழிலுக்கு சஞ்சார மாமளி இசையாலே அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே முருகா. குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரம்.
சூப்பர் முருகாசனம், நல்ல பாட்டு மோப்பா மணிக்கு. அடுத்து எண்ணூத்தி இருபத்தி எட்டு ஓலமிட்டு இறைத்து என துவங்கும் நாகப்பட்டினம் தலத்து திருப்புகழ் பாடுங்க. யார் பாடுறீங்க? யார் இல்லாட்டி மீனா நடராஜன் பாடுங்க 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 பாடுங்க.
முருகாசரணம் முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, உன்னையே பணிந்து முத்தி பெற அருள்வாய். தான தந்த தத்த தந்த தான தந்த தத்த தான தத்த தத்த தந்த தான தத்த தத்த தந்த தான தத்த தத்த தந்த தன தான. ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டம் இட்ட இந்த ஊர்முகில் தருக்கள் ஒன்றும் அவர் ஆரென்றும் ஊமரை பிரசித்தர் என்றும் மூடரை சமர்த்தர் என்றும் ஊழரை ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் கோலமுத்தமிழ் பிரபந்தம் மாலருக்கு உரைத்து அனந்த கோடி இச்சை செம்பி வம்பில் உழல் நாயேன். கோபம் மற்று மற்றும் அந்த மோகம் மற்று உனை பணிந்து கூடுதற்கு முத்தி என்று தருவாயே. வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே. வாரி பொட்டெழ கிரௌஞ்சம் வீழ நெட்டையில் துரத்த வாகைமல் புய பிரசண்ட மயில் வீரா. ஞாலவட்டம் முற்ற உண்டு நாகமெத்தையில் துயின்ற நாரணர்கருள் சுரந்த மருகோனே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே. கோலமுத்தமிழ் பிரபந்தம் மாலருக்கு உரைத்து அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன். கோபம் மற்று மற்றும் அந்த மோகம் மற்று உனை பணிந்து கூடுதற்கு முத்தி என்று தருவாயே. ஞாலவட்டம் முற்ற உண்டு நாகமெத்தையில் துயின்ற நாரணர்கருள் சுரந்த மருகோனே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே. வேல்முருகனுக்கு அரோகரா. நாகப்பட்டினத்து குமரனுக்கு அரோகரா.
சூப்பர் பிரமாதம் முருகாச்சரணம். அடுத்தது எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது மார்புரம்பினி என துவங்கும் நாகப்பட்டினம் தலத்து திருப்புகழ் யார் பாடுறீங்க?
நான் படிக்கவான்னு.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாகப்பட்டினம் அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. முருகா திருவடியை மறவாத வரம் அருள்வாய் முருகா. தான தந்ததன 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 தான தந்ததன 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 தான தந்ததன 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 தந்த தான. மார்பு உரம் பின் நளினம் கிரி எனும் தனமொடு ஆரமும் படி தரம் பொறியுடன் பணிகள் மாலை உன் பவளமும் பரிமளம் கலவை தொங்கலாட வாழ்சரம் கண் இயலும் குழைத்தலம் பலக பலக பார தொங்கல் அணி பெண்கள் வதனங்கள் மதிவாக என்ப இதழும் சலசம் என்ப கல சங்கு மோக சங்கு மோக சார மஞ்சள் புயமும் கிளிமுகங்கள் உகிர் பாலிதம் புனை துவண்டு இடையொடு இன்பரச தாழி என்ப அல்குலும் துளிர் அரம்பை தொடை ரம்பை மாதர் துளிர் அரம்பை தொடை ரம்பை மாதர் தாழ் சதங்கை கொலுசும் குல சிலம்பு மணி ஆடல் கொண்ட மடமங்கையருடன் களவிதாக உண்டு உழல்கினும் கழலுறும் கழல் மறந்திடேனே. வீர வெண்டையம் முழங்க வரி சங்க முரசோடு பொன்பறை ததும்ப விதியும் சுரரும் வேத விஞ்சையருடன் குமுற வெந்து உக அடர்ந்த சூரன் வெந்து உக அடர்ந்த சூரன் வீறு அடங்க முகிலும் கமர நஞ்சுடைய ஆயிரம் பகடு கொண்ட உரகன் குவடுமே கொழுந்த பல் சிறந்தனை எறிந்து நடனம் கொள் வேலா. நாரசிங்க வடிவங்கொடு பிரச்சண்ட இரணியோன் நடுங்க நடனம் செய்து இலங்கை வழி ராவணன் குலம் அடங்க சிலை கொண்ட கரர் தந்த மூல தந்த மூல ஞான மங்கை அமுதம் சொருபி எந்தன் ஒரு தாய் அணங்கு குர மங்கையை மணந்த புய நாகையம்பதி அமர்ந்து வளர் நம்பர் புகழ் தம்பிரானே. நாகையம்பதி அமர்ந்து வளர் நம்பர் புகழ் தம்பிரானே. சங்கு மோகசார மஞ்சள் புயமும் கிளிமுகங்கள் உகிர் பாலிதம் புனை துவண்டு இடையோடு இன்பரச தாழி என்ப அல்குலும் துளிர் அரம்பை தொடை ரம்பை மாதர் தாழ் சதங்கை கொலுசும் குல சிலம்பும் அணி ஆடல் கொண்ட மடமங்கையுடன் கலவிதாகம் உண்டு உழல்கினும் கழல் உறும் கழல் மறந்திடேனே முருகா. ஞானமங்கை அமுதம் சொருபி சிலை கொண்ட கரர் தந்த மூல ஞான மங்கை அமுதம் சொருபி எந்தன் ஒரு தாய் அணங்கு குர மங்கையை மணந்த புய நாகையம்பதி அமர்ந்து வளர் நம்பர் புகழ் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
சிறப்பு. முருகாசரணம். சரோஜாச்சி அதுல சில நாட.
முருகாசரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தன தான அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாத உவணமூர்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவ பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் முருகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் சண்முகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும். முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகாசனம் சிறப்பு. அடுத்தது திருக்கையில் வழக்கு வகுப்பு மீனாட்சி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தருக்குவ செருக்களம் வெறுக்கொள அதிர்ப்பன தடக்கரம் நிமிர்த்து உயர் உடுக்குலம் உதிர்ப்பன தடித்தெழு குலப்புவி நடுக்குற அதிர்ப்பன தழைச்செவி படைப்பன திரட்கைலை ஒப்பன சதுர்த்தச தலத்தையும் எடுத்த கடவுட்பணி சகசர பணபத்தியும் ஒடுக்குற நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதிப்புனல் குளிப்பன அருக்கர் பதம் உட்பட மிதித்திடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படு முகத்தன அரக்கர்படை கெட்டு முறிய பொறு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொற்பதி அளிப்பன அளித்த அமுது கவள முக்குவன முத்தெரி அலைக்கடல் கலக்குவ குலகிரி குலுக்குவ அடித்து எழு பொறுப்பினை நெருப்பு எழ விழிப்பன அதிகிரம கம பிரௌட விக்கிரம மதத்தன மறுக்குளவு கற்பக வனத்தலர் பறிப்பன வளைத்தெழு தருக்களை முழுக்கென முறிப்பன மதிப்பிழ எனச் செருகி வைத்தென மணிச்சதுர் மறுப்பின இமைப்பர விழித்த நயனத்தன வளைத்த கிரியை பொடிபடுத்தி இவம் எட்டையும் மலைத்தவன் அடிப்பட மடப்பிடி அணைப்பன மழை புயல் கிழிப்பன புனர்பசி தடிப்பன மணிக்கண கணப்பன மதத்ரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்திடை பணத்தழை உடுத்து இனிது இருப்பவள் விருப்புரு வரைப்புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்து அருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவணத்து ஆறுமுகப் பொருள் ஜெகத்ரய முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உர்பல கிரிபெயர் தரித்து அருள் திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தழை உடுத்து இனிது இருப்பவள் விருப்புரு வரைப்புயன் வினைப்பகை சிகுப்பவன் நினைத்தவை முடித்து அருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவணத்து ஆறுமுகப் பொருள் ஜெகத்ரய முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உர்பல கிரிபெயர் தரித்து அருள் திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்புடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்புடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே.
திருத்தணி மலைக்கிற திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கு இறை திரு திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. திருப்புகழ் பிரிய தேவாதேவ பெருமானுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. முருகாச்சரணம். உருவாய் உருவாய் உளதாய் இடதாய் மறுவாய் ஒன்றாய் மணியாய் ஒளியாய் கருவாய் ஊராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருளாய் குணை ஆறு தடன உலக அறுமுகம் வாழ் வெப்பை குருசை தனிவேல் குக்குடம் வாழ்க செவ்வேடரை மங்கி வழி ஆனந்த நன்கு மாறிலா வழி வாழ்க வாழ்க சீர் அடியார் எல்லாம். ஸ்ரீ சித்திநாய சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோரா. முருகாச்சரணம். கலந்து கொண்ட அடியார் அனைவருக்கும் அடியன் பணிவான நமஸ்காரங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். முருகாச்சரணம். அனைவருக்கும் நன்றி. முருகாச்சரணம். Thank you.
முருகாசரணம்.
முருகா சரணம்.
முருகா.